இது மிக தவறான ஒரு கருத்து. பகவத்கீதையை மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் எந்த அளவிற்கு படித்திருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அவர் பகவத்கீதையை பற்றி பேசுவார் என்று எல்லோருக்கும் தெரியும். அவர் நடைமுறைப்படுத்துவதை நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று வைகோ சொன்னார். அதை எப்படி ஒத்துக்கொள்வது?
நடைமுறைப்படுத்துற விஷயம் கிடையாது. அதை திருக்குறள் வச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு
அவருடைய நினைவு, அதாவது பகவத்கீதையை நமது அப்துல் கலாம் அவர்கள் மேற்கோள் காட்டவில்லை என்றோ படிக்கவில்லை என்றோ வைகோ சொல்லட்டும். ஆக பகவத்கீதை என்பது இங்கே வைக்கக்கூடாத ஒரு நூலும் கிடையாது. வைகோ சொல்ற மாதிரிதான் எல்லாம் வைக்கணும்னு இல்லை. நிச்சயமாக அவர் பகவத்கீதை படித்திருக்கிறார். பகவத்கீதையிலிருந்து வீணையின் நாதமை அவர் இயற்றி இருக்கிறார். ஆக இது அவரோட வாழ்க்கையோடு ஒன்றியது. அவர் வாழ்க்கையோடு ஒன்றியதை உங்கள் அரசியலுக்காக மாற்ற முடியாது என்பது எங்களது கருத்து. எல்லாவற்றையும் நீங்கள் அரசியலாக்க வேண்டாம். இது அவரோட வாழ்க்கையோடு ஒன்றியது. அது அவர் வந்து எல்லா மத நூல்களையும் தான் அவர் மதித்தார், படித்தார். பகவத்கீதையை பல நேரங்களில் மேற்கோள் காட்டியிருக்கிறார். அதனால் அது சரி என்பது. ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகளும் இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்களே தவிர, அவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது அகில இந்திய தேர்வுகளுக்கு மாணவ மாணவிகளை தயார் செய்தார்களா என்றால் இல்லை. ஆக இன்று அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் இதை அரசியலாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நீட் தேர்வை கையில் எடுத்திருக்கிறார்களே தவிர மாணவர்கள் மீது அக்கறை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இத்தகைய தேர்வுகளை மாணவர்கள் எதிர்கொள்ள முடியவில்லை என்று அவர்களே சொல்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் ஆட்சி காலத்தில் அவர்களை தயார் செய்யாமல் இருந்ததற்கு அவர்கள்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது எனது கருத்து. உச்ச நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் தமிழகத்திற்கு ஒரு வருடம் விலக்களிக்கப்பட்டது. எதற்கு? தமிழக மாணவர்களை தயார் செய்ய வேண்டும், சிலபஸை தயார் செய்ய வேண்டும், வருங்காலத்துல மாணவர்கள் நீட் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என்று. வேறு மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்டதா? இல்ல. தமிழகத்திற்கு மட்டும் தனி அக்கறை எடுத்து மத்திய அரசு அவசர சட்டம் போட்டு கொடுக்கப்பட்டது. இன்னொன்று இங்க குற்றம் சாட்டினாங்க, சமூக நீதியின் கழுத்தை இது நெரித்து விடும் என்று. இல்லை, மரியாதைக்குரிய நட்டாஜி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை, என்ன சமூக நீதி, என்ன இடஒதுக்கீடு இங்க பின்பற்றப்படுகிறதோ அதை பின்பற்றிக் கொள்ளலாம் என்றும் சொன்னார்கள். ஆக மாணவர்களை தயார் செய்திருக்க வேண்டியது உச்ச நீதிமன்றத்தின் வரையறைப்புக்கு மீறி ஒரு வருடம் கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு வருடம் நாம் தயார் செய்யவில்லை என்பதும், 80,000 மாணவர்களில் எழுதியிருக்கிறார்கள் என்பதும், 40,000 மாணவர்களுக்கு மேல் இதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதும் எந்த விதத்திலும் ஸ்டேட் போர்டோ தமிழ் வழி கல்வி மாணவர்களோ இதில் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்ற வகையில் நீட்டை ஒப்புக்கொள்வது நலம். 2 நாட்களுக்கு முன்னால் ராமேஸ்வரத்திற்கு வந்திருந்த நமது பாரத பிரதமர் அவர்கள் மீனவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறார் என்ற வகையில் மீனவர்கள் எல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது வாழ்க்கையில் நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நமது பாரத பிரதமர் வந்துவிட்டு சென்ற பின்பு 77 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி மீனவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் ஆறுதலாக அமைகிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் பல நல்ல திட்டங்களுக்கு மத்திய அரசு உதவி செய்யும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது. அது கட்சி அமைப்பாக இருக்கட்டும், ஆட்சிக்கு உதவி புரியதாக இருக்கட்டும், தமிழகத்தில் நல்ல திட்டங்களை கொண்டு வருவதாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது. வரும் உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் எங்களது சக்தியை நிரூபித்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம்.